என்பது கேரளாவுக்கு வந்து சென்று வருகிறது. இந்த நிலையில் வந்து ஏற்கனவே அந்த பகுதியில் வந்து ஏற்கனவே ஒரு சோதனை சாவடி இருந்தாலும் கூட கேரளா உணவு பாதுகாப்பு துறையினர் வந்து பிரத்யேகமாக ஒரு வாகனம் ஒன்று ஏற்பாடு செய்து அந்த வாகனத்திலே வந்து உடனடியாக அந்த பாலை வந்து பரிசோதனை செய்வதற்காக ஒரு 8 பேர் கொண்ட குழு வந்து அமைக்கப்பட்டு தற்போது அந்த பரிசோதனை என்பது நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் பரிசோதனை என்பது நடைபெற்றாலும் தற்போது இந்த பண்டிகை காலங்களில் வந்து கேரளா மக்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து இந்த மாதிரியான பால் மற்றும் பூக்கள், காய்கறிகள் உள்ளிட்ட பொருட்கள் வந்து அங்கு அதிக அளவு தேவைப்படுவதால் பல்வேறு, அதாவது வழக்கத்துக்கு மாறாக பல்வேறு வாகனங்களில் வந்து கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. மேலும் அங்கு கேரளா மக்களுக்கு வந்து எந்த விதமான கலப்படம் கலக்கப்படாமல் கொண்டு செல்லப்படுகிறதா என இந்த பகுதியில் வந்து சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த பண்டிகை காலங்களில் வந்து கேரளா சுகாதாரத்துறை மூலமாக வந்து, மன்னிக்கணும், உணவு பாதுகாப்புத்துறை மூலமாக வந்து அந்த வாகனத்தில் வந்து ஒரு லேப் மாதிரி அது வடிவமைக்கப்பட்டு அதில் வந்து உடனடியாக அங்கிருந்து தமிழகத்திலிருந்து கொண்டு போகக்கூடிய அனைத்து வகையான பால் பாக்கெட்டுகளும் எடுத்து உடனடியாக அவர்கள் சீல் வைத்திருந்தாலும் அந்த சீலை வந்து உடைத்து உடனடியாக அந்த பாக்கெட்டில் இருந்து எடுக்கக்கூடிய பால் அனைத்துமே வந்து 3 கலவையாக அவர்கள் பிரிக்கப்பட்டு அந்த பாலை என்பது பரிசோதனை செய்யப்படுகிறது. பரிசோதனை செய்த பிறகு அது வந்து எந்த கலப்படமும் இல்லை என்று தெரிந்தால் மட்டுமே கேரளாவுக்குள் வந்து அனுமதிக்கப்படுகின்றனர். இல்லை என்றால் அந்த வாகனத்தை வந்து உடனடியாக தமிழகத்துக்கே திருப்பி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது நடந்து வருகிறது. ஏனென்றால் கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இதே போல்தான் பண்டிகை காலங்களில் வந்து அதிகப்படியான கெமிக்கல், அதாவது நீண்ட நாட்கள் வந்து கெட்டு போகாமல் இருப்பதற்காக அதிக அளவு கெமிக்கல் கலக்கப்பட்டு கேரளா மாநிலத்திலே வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்பது இருந்தது. இந்த நிலையில் தான் தற்போது இந்த மாதிரியான பண்டிகை காலங்களில் வந்து இந்த மாதிரி அதிகமாக பால் தேவைப்படுவதால் இங்கே கலப்படம் செய்து நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கலப்படம் எது செய்யப்படுகிறதா என இந்த கண்காணிப்பு குழு வந்து தற்போது கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் அங்கு வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உணவகங்கள் எல்லாத்துக்கும் இந்த பாலை தான் வந்து உபயோகப்படுத்துகிறார்கள். அதனால்தான் தற்போது இந்த சோதனை என்பது நடந்து வருகிறது. இது வந்து முழுக்க முழுக்க கேரளா மாநிலம் சுகாதாரத்துறை அமைச்சர் முழு கட்டுப்பாட்டில் இந்த சோதனை என்பது அவர்கள் கட்டுப்பாட்டில் இந்த சோதனை என்பது நடந்து வருகிறது. மேலும் இந்த பகுதியில் வந்து 24 மணி நேரமும் வந்து இங்கிருந்து செல்லக்கூடிய பால் மற்றும் காய்கறிகள் மற்றும் உணவுப் பொருட்கள் அனைத்தையுமே வந்து அவர்கள் வந்து அங்கு நிறுத்தி அந்த சோதனைக்கு பிறகுதான் கேரளாவுக்குள் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் தான் தற்போது கேரளாவில் இருந்து செல்லக்கூடிய அனைத்து பால் வாகனங்கள் முழுவதையுமே வந்து இவர்கள் வந்து சோதனை செய்து வருகின்றனர். மோகன்.
தமிழகத்திலிருந்து கேரளாவிற்கு கொண்டு செல்லும் பாலில் கலப்படம் செய்யப்படுவதாக எழுந்த புகாரை அடுத்து தீவிர சோதனை நடைபெற்று வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.